காதல் உறவை வந்து அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் கொண்டு செல்வதற்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் ப்ரெஷர் எல்லாம் நீங்க குறைச்சிக்க முடியும். தாராளமாக அதை செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலை உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, அதாவது பங்குனி ஒன்பதாம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலான ஒரு வார கால நம்ம துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்துல கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு விதமான மாற்றங்கள் தாங்க இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை பங்குனி மாதம் பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்கிறாருங்க. அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறார். இரண்டாவது மற்றும் கடைசி மாற்றமாக மீண்டும் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல பங்குனி மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து துலாமிற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த இரண்டு விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உற்சாகமான ஒரு வாரமாக அமையுங்க. மேலும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒன்று இரண்டு காரியங்களை நீங்கள் நினைத்தபடி வெற்றிகளை பெற முடியாமல் போனாலும் நீங்கள் உங்களது உற்சாகத்தை வந்து கண்டிப்பாக குறையாமல் பார்த்துக்கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. காரிய வெற்றிகளை நீங்கள் பிளான் பண்ணி முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சிக்கு ஏற்ப பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சில காரியங்களை பார்த்தீங்கன்னா விடமாட்டேன்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக செயல்பட்டு இழுபறியான பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்கள் சீக்கிரமாக முடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரியான சூழலும் உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அற்புதமான காரிய வெற்றிகளையும் நீங்கள் பெற முடியுங்க. உங்களுடைய விடாப்பிடியான அந்த முயற்சி தான் உங்களுக்கான வெற்றிக்கான சாவிங்க. இந்த வாரம் புதுவிதமான இடங்களுக்கு போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்ன அப்படின்றதெல்லாம் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றலை இந்த வாரம் பெறுவீங்க. விலை உயர்ந்த சில பொருட்கள் மீதான ஆசைகள், ஆர்வம் இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சில நெருக்கடியான பிரச்சனைகள்லாம் இப்போ குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிம்மதி பெருகும்னு சொல்லலாம். சமுதாய பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு சுபிட்சமான ஒரு வாரமாக உங்களுக்கு அமையுங்க. பயணங்கள் மூலமாக ஆதாயம் உண்டு, அதை தவிர்க்க வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் மூலமாக உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாத்தையும் புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான சூழல் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளதுங்க. அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா அதிகமாக நீங்கள் உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கேடு விளைவிக்கலாம். அந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் கொஞ்சம் தகுந்த மாற்றங்களை கொ- கொண்டு வரதுக்கு முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. அதை நீங்கள் தாராளமாக செய்வீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியமாக நீங்கள் சிறப்பாக இருப்பதற்காக வழக்கமான உடற்பயிற்சிகளை நீங்கள் வந்து சிறப்பாக செய்து உங்களுக்கான நல்ல ஒரு உடற்பயிற்சிக்கான ஒரு நேரத்தை நீங்கள் உருவாக்கி உருவாக்கி கொண்டு சிறப்பாக உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு ந- வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. இந்த வாரத்தோட இரண்டாம் பாதியில உங்களுக்கு நிதி நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் காரணமாக புதிதாக வீடு, வாகனம், அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாரம் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வியாபாரம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய பேருக்கு இன்னைக்கு இந்த வாரம் வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த தொழில் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேலை போல இந்த வாரம் இருக்கலாம். ஏன்னா கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நீங்க டைமிங்ல வந்து எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்டிங்காக இருக்கக்கூடிய தொகை, பழைய பாக்கிகள் எல்லாத்தையும் வசூல் செய்வதற்கு இந்த வாரம் நீங்க அதிகமான முனைப்பு காட்டுவீங்க. அதில் நல்ல வெற்றிகளையும் பெற முடியும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல நீங்க ஈடுபடலாம். ஆனா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அன்றாட நிலவரங்களை கவனித்து செயல்படுவது, உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்க பங்கு சந்தையில் ஈடுபடுவது நல்லதுங்க. கூடுதல் வியாபாரம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனா வழக்கமான லாபம் எப்பயும் போல வந்துகிட்டே இருக்கும். அதனால சந்தோஷமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட நல்ல நன்மைகள் நிறைய காத்திருக்கிறது. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு போய் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு இந்த வாரம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. கைக்கு வர வேண்டிய சில பண வரவுகள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கான அலுவலக பணிகளில் சின்ன சின்ன தோல்விகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த நண்பர்கள் எல்லாம் புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கு தீவிரமான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்க. உங்களது விருப்பப்படி அலுவலக பணிகளில் சில சாதகமான மாற்றங்களும் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகும். எனவே நல்ல ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அல்லது யுக்தி மூலமாக உங்களுடைய திட்டங்கள் வந்து சிறப்பாக வெற்றியடைய பட்சத்துல உங்களுக்கு அதிகமான பாராட்டுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியுங்கிறதுனால அந்த மாதிரி வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. உங்க டெக்னிக் மூலமாக நிறைய வெற்றிகளை பெற்று நிறைய பாராட்டுகளையும் புகழையும் நீங்கள் அடைய முடியும். நல்ல சூழல் அலுவலக பணியில இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. வித்தியாசமான ஒரு செல்வாக்கை உங்களால் வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே உங்ககிட்ட வந்து பேசணுங்கிறதுல ஒரு ஆர்வமா இருப்பாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கே வந்து ஒரு விஐபி மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல நீங்க நேர்மறையான அம்சங்களோட நீங்க வந்து காதல் வாழ்க்கையை அணுக வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதலர்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்காக, அதாவது திருமண ஏற்பாடுகளை செய்வதற்காக பெரிய முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்க லவ்வர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னாடி வந்து உங்க திருமணத்திற்கான நல்ல ஒரு விருப்பத்தையும் நீங்கள் கண்டிப்பாக முன்வைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நீங்கள் தாராளமாக உங்க குடும்பத்துக்கு உங்க காதலரை அறிமுகப்படுத்தி வைக்கலாம். திருமண மாணவர்களுக்கு இந்த வாரம் வந்து சிறப்பாகவே இருக்குங்க. ஏன்னா இந்த வாரத்துல நீங்கள் உங்க வாழ்க்கை துணையோட தனிமையில நேரத்தை செலவிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷமாக சிரித்து பேசி அவர்களுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. அதனால அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து ருசியான உணவுகளை வந்து நீங்க சமைத்து சாப்பிட்டு ஆரோக்கியமான உறவை வந்து பராமரிக்க முடியும். மேலும் பொழுதுபோக்குகளிலும் ஈடுபட முடியுங்க. ஏதாவது தேட்டருக்கு போய் படம் பார்க்கலாம் அல்லது வீட்டிலேயே கூட படம் பார்க்கலாம். அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பணப்பற்றாக்குறை சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுங்கிறதுனால பணத்தை வந்து நீங்க ஜாக்கிரதையாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. குடும்பத்துக்காக குடும்ப உறுப்பினர்கள் சில புதிய பொருட்களை வாங்குவாங்க. அதனால நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்களும் கூட சில புதிய பொருட்களை குடும்பத்துக்காக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாரையும் நீங்க கண்மூடித்தனமா நம்புறது கொஞ்சம் டேஞ்சர்ல விட்டுருங்க. எனவே எந்த விதமான ரகசியத்தையும் நீங்க தெரியப்படுத்தும் பொழுதும் நீ இந்த நீங்க வந்து ப்ரெஷரை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் குடும்பத்துல வந்து உங்க ரகசியங்களை சொல்றதுக்காக நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டாம். நீங்க பொறுமையாக இருந்து உங்க ரகசியங்களை வந்து நீங்க பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து உங்களது ரகசியங்களை வந்து ஓரளவு தான் வெளியே சொல்லுங்க, ரொம்ப டீப்பாலாம் சொல்லாதீங்க. அப்படி நீங்க டீப்பா சொல்லிட்டீங்க அப்படின்னா, உங்க ரகசியங்களை வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களோட இமேஜ் வந்து குடும்பத்தில் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால அதை செய்ய வேண்டாம். மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால மாணவர்கள் வந்து எந்த குழப்பத்தையும் மனதில் வைத்துக் கொள்ள தேவையில்லை, தானாகவே நீங்கிவிடும். தொழில் சம்பந்தமாக, அதாவது உங்க படிப்பு சம்பந்தமாக குடும்பம் மற்றும் சொந்த பந்தங்களிடமிருந்து கூடுதல் அழுத்தத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் வீட்டில் வந்து ப்ரெஷர் இருக்கலாம். அதனால கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்த முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க வந்து உங்க படிப்புல தான் கொஞ்சம் ஆர்வத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. எந்த விதமான அழுத்தத்துக்கையும் வந்து படிப்பை கெட்டு போக நீங்க அனுமதிக்க கூடாது. ஸோ அதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களோட உட்காந்து பேசி உங்களுக்கு மன அழுத்தம் இல்லாத அளவுக்கு உங்க கல்வியில வந்து ஈடுபாடு ஏற்படக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து சிறப்பான நல்ல ஒரு சூழலை உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை நீங்கள் வந்து வழிபட்டு வாருங்கள். அதனால குடும்பத்துல சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் சன்னதிக்கு போயிட்டு நீங்க தீபமிட்டு வழிபட்டு வருவதும் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.